வணக்கம் விவசாய சொந்தங்களே, நம்ம வீட்டில் பனங்கிழங்கிற்காக பனை விதை விதைப்பு செய்திருந்தோம். அது தற்போது அறுவடைக்கு வந்துள்ளது. இதை பற்றிய வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கிறோம். தற்போது பார்த்திங்கன்னா விற்பனை செய்ய இருக்கின்றோம். அந்த விற்பனை பதிவு பற்றிய வீடியோ தான் இன்று பார்க்க போகின்றோம். வாங்க மக்களே. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு பக்கமாக அந்த கிழங்கானது பிடுங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். கிழங்கானது நல்ல தரமுடன் காணப்படுகிறது. நீங்களே பார்க்கலாம். நன்கு முற்றிய நிலையில் தரமான கிழங்குகளாகவே காணப்படுகின்றது. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சைடு நம்ம அந்த கிழங்கானது பிடுங்கியிருக்கிறோம். தற்போது இன்னும் மீதி கிழங்கும் பிடுங்க வேண்டியது இருக்கிறது. எல்லா கிழங்குமே தரமானதாக காணப்படுகிறது. தற்போது அந்த கிழங்கானது விற்பனைக்காக கட் பண்ணுறாங்க. சென்ற வீடியோவில் சொன்னது மாதிரி அதன் வேர் பகுதியானது கொஞ்சம் விட்டு தான் கட் பண்ணியிருக்காங்க. அதே போல் கிழங்கின் முனைப்பகுதியும் கொஞ்சம் லெந்தாக கட் பண்ணியிருக்காங்க. அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கிழங்கு அவங்க பார்த்திங்கன்னா இதெல்லாம் இப்போ அவங்க வாங்க மாட்டாங்க. ஏற்கனவே சொன்னது போலவே இது நம்ம வீட்டுக்கு தான் பயன்படுகிறது. நீங்கள் அந்த விதையானது பெரும் விதைகளாக எடுத்து தரம் பிரித்து பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் தரமான கிழங்குகள் நமக்கு கிடைக்கும். அந்த சிறிய விதையிலிருந்து போடும்போது இதே போல் கிழங்கானது பொடி கிழங்காகவே காணப்படும். தற்போது இந்த தரம் பிரிக்கப்பட்டு இந்த பெரிய கிழங்கானது விலையானது தற்போது அண்ணன்ட்டே கேட்டுடலாம்.
150.
அந்த அண்ணனே சொல்கிறாங்க 150 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க வீட்டிலேயே வந்து. அடுத்தது என்ன பண்ணீங்கன்னா அந்த கிழங்கு
கிழங்கு கொண்டு அலசி வேக வைக்கணும். வேக வச்சு ஆற வச்சு
தற்போது பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் வந்து
கிழங்கு கொண்டு அலசி வேக வச்சு காற்றுல ஆற விட்டு சாக்கில் வச்சு அடைக்கணும். அடைச்சி கொண்டு விற்பனை 150 ரூபா. 100 கிழங்கு 150 ரூபா.
100 கிழங்கு 150 ரூபா. எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா உழவர் சந்தைக்கு கொண்டு போகிறாங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா வேவாத வெயில்லையும் கஷ்டப்படுறாங்க. பாருங்கள் நிலைமை, விவசாயிகள் நிலைமைகள். நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனல் முழுமையும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே.